அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். வெற்றி ஜோதிட வித்யாலயம். இன்றைக்கு நம்ம திருமணம் பற்றிய ஒரு முழுமையான ஆய்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னாக்கா நம்ம லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாம் வீடு தான் திருமணத்துக்கு உரிய பாவம். அந்த ஏழாம் வீட்டை நம்ம ஆய்வு செய்யணும். அந்த ஏழாம் வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார் இல்லைங்களா, அந்த ஏழாம் அதிபதி அவரையும் நம்ம ஆய்வு செய்யணும். அடுத்து திருமணக்காரகன் அப்படின்றது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அவருடைய நிலையையும் நம்ம ஆய்வு பண்ணணும். அப்புறம் இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் அப்படின்றது இரண்டாம் வீடு, அந்த இரண்டாம் வீட்டையும் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும். ஸோ இந்த ஏழாம் வீடு அப்படின்றது என்னது, அந்த ஏழாம் வீட்டை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, எல்லா ஜாதகத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு கிராஸ் போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு ரேண்டமாக ஒரு லக்னம் எதுனாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம கடக லக்னத்தை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம் அப்படின்னு போட்டுட்டு அதில் இந்த மாதிரி ஒரு கிராஸ் போட்டுட்டு அதில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. லா அப்படின்றது என்னென்னா லக்னம் அப்படின்றதான் லான்னு போட்டிருப்பாங்க, சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அந்த லக்னம்ன்றது அந்த ஜாதகத்துடைய உயிர், சரிங்களா? இது வந்து முதல் பாவம் இல்லது முதல் வீடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதிலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாம் வீடு அதுதான் வந்து திருமணத்துக்கு உரிய பாவம். இதுலேருந்து எண்ணி வரக்கூடிய பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ இதுதான் வந்து ஏழாம் பாவம், திருமணத்துக்கு உரிய பாவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் வீடு பொதுவாக எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் அது வந்து சுத்தமான ஜாதகம், அதாவது ஏழாம் வீடு சுத்தமாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது என்ன, எதுக்காக அப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஏழாம் வீட்டில் எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் அது வந்து ஒரு சுத்தமான ஜாதகம், ஏழாம் வீடு சுத்தமாக இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்ததாக இந்த ஏழாம் வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார். எல்லா லக்னத்துக்கும் அந்தந்த அதிலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாம் வீடு, அந்த ஏழாம் வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதியும் நம்ம ஆய்வு செய்யணும். இப்போ கடக லக்னத்துக்கு ஏழாம் வீடு, இந்த வீட்டோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான். இந்த சனி பகவானையும் நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கணும். ஸோ இந்த சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி ஒரு மறைவு ஸ்தானத்தில் போய் அமரக்கூடாது.